கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு 8:8. நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அல்லேலூயா. நூற்றுக்கு அதிபதி 100 சிப்பாய்களுக்கு தலைவன். அவனுக்கு அந்தஸ்து இருக்குது, பதவி, பணம் இருக்குது. ஆனாலும் தன்னை தாழ்த்துற ஆண்டு சமூகத்தில் என்ன சொல்கிறேன் பாருங்க, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, அருகதையற்றவன், தகுதி இல்லாதவன். யோவான் ஸ்நானகன் சொல்லுவார், உடைய வாரை, பாதரட்சியின் வாரை அவிழ்க்கிறதுக்கு நான் பாத்திரன் அல்ல. தன்னை தாழ்த்துறார் பாருங்க. நமக்குள்ள தாழ்மை இருக்கணும், பெருமை இருக்கக்கூடாது. பெருமை பிசாசுனுடைய குணம். நூற்றுக்கு அதிபதி வாழ்க்கையில பெருமை இல்லை, தாழ்மை இருந்தது. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பி போனான். போகும்போதே அங்கே மெசேஜ் வருது, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உன் வேலைக்காரன் சொஸ்தமாயிட்டான். எப்போ? நேற்றுக்கு 7ஆம் மணி நேரத்தில். ஆண்டவர் சொன்ன நேரம் அதான் நினச்சி கர்த்தருக்கு நன்றி சொன்னான். ஆக பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்கிற அந்த வசனத்திலிருந்து கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம், ஆண்டுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியணும். பேதுரு ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலையை ஆழத்தில் போட்டான், திரளான மீன்களை பிடித்தான். கானாவூர் கல்யாணத்தில் வேலைக்காரர் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஜாடிகளில் தண்ணீர் நிரப்பினார்கள், தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. இப்படி நிறைய காரியங்களை சொல்லிகிட்டே போகலாம். ஆகவே நாமும் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நம்முடைய வாழ்க்கையில் அவர் அற்புதங்களை செய்ய வல்லவர், வாழ்க்கையில் அதிசயங்களை செய்ய வல்லவர். அவருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. ஆக அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம், ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நூற்றுக்கு அதிபதியை போல உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிய, வார்த்தையை நம்பி வாழ கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.